சிவபெருமானின் நெத்தியிலிருந்து விழுந்த ஒரு துளி நீரால் உருவான அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டு காலபுருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக வலம் வரக்கூடிய மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக மேச ராசிக்காரங்க பார்க்கவே ரொம்ப துரு துருன்னு இருப்பீங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இருப்பீங்க. உங்ககிட்ட ஒருத்தர் பேசணும் அப்படின்னா கொஞ்சம் பயப்படுவான். ஆனால் நீங்களே மற்றவங்கள தட்டி கொடுத்து, தம்பி அப்படி இல்லைப்பா, வாப்பா, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் மற்றவங்களை அனுசரித்து போகிறதுல மேசராசி முதுமையானவங்க, அன்பானவங்க. ஆனால் இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. த குடும்பத்தையும் சரி சுற்றத்தார்கிட்டையும் சரி அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருக்கிறது இந்த மேசம்தான். மற்றவங்க மாதிரியெல்லாம் இவங்க இருக்க மாட்டாங்க. சட்டுன்னு முடிவெடுப்பாங்க, எதையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க, வேகமாக செயல்படுவாங்க, விசுவாசமாக இருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி தன்னோட வேலையிலையும் சரி ரொம்ப அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவங்க. இதோட இவங்களை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ராசி, செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே இவங்க ரொம்ப ஆற்றலும் வலிமையும் அதிகமாக கொண்டவங்க. ஆனாலும் நிலையற்ற இயல்புடையவங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்க தாங்கி பிடிக்க மாட்டாங்க. மேச ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்யறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயங்க. அவங்களுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும், ஒருத்தருக்கு அடிமைப்பட்டு வேலை செய்யவே கூடாது, வேலை செய்யவே முடியாது. அதே மாதிரி எல்லாரையும் ஈஸியாக நம்புவாங்க. நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், மேசராசி அப்படின்னாவே அன்புக்கு அடிமையானவங்க. இதை பயன்படுத்திய நிறைய பேர் நிறைய இடங்கள்ல இவங்களை ஏமாற்றி இருக்காங்க, நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டும் இருக்காங்க. இவங்க தன்னோட பசிக்காக என்ன சொல்றதுங்க, வேட்டையாடி சாப்பிட்ற மாதிரி இவங்களுடைய உழைப்பையும் இவங்களுடைய உன்னதத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மேசம் வந்து அவங்கள தண்டிக்காம இது நாள் வரைக்கும் எப்படியோ இனிமேல் இருக்கட்டுமே பரவாயில்ல, அவங்க நல்லபடியாக இருக்கட்டும்னு தான் வாழ்த்திட்டு வர்றாங்க. மேசம் கஷ்டப்படுறதுக்கான காரணம் தனக்கு துன்பம் கொடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தாங்க. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேசராசிக்காரங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே மாதிரி மேசராசி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட கஷ்டங்களை மறைச்சிக்கிட்டு ரொம்ப சிரிப்பை வெளிக்காட்டக்கூடியவங்க. ஒருத்தர் சிரிக்கிறான் அப்படின்னாவே அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேளுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துலேயோ இல்லை சொந்த பந்தத்துலேயோ நம்ம வீட்டில் கூட சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா மனுஷரோட வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் இருக்காதுங்க.
எல்லா நேரமும் ஒரு மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டான், எல்லா நேரமும் ஒரு மனுஷன் வந்து அழுதுகிட்டே இருக்க மாட்டான். நாங்கள் ஜோதிடம் பார்க்கக்கூடிய நேரங்களில் ஒரு சில ஜாதகங்கள் என்கிட்ட வரும். அப்போ நாங்கள் கேட்போம், இந்த ஜாதகத்தை சேர்ந்தவங்க எப்படிப்பட்ட குணாதிசயங்கள், சிரிச்சுக்கிட்டே இருப்பாரா? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பார், நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வச்சுருப்போம், ஒரு அப்பாவாக சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் சொல்லுவோம், இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ பிரச்சனை இருக்குது, வேணா போய் கேட்டு பாருங்க. அந்த மாதிரி நாங்கள் சொல்லி அவங்க போய் கேட்டு அந்த குழந்தைகளுக்கு பிரச்சனையை அவங்க சரி செஞ்ச நேரமெல்லாம் இருக்குதுங்க. இதை வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆமாம், நீ சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதை வெளிக்காட்டாமல் மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கான். ஆமாம், பெற்றவங்க வந்து பார்த்தா குழந்தைகளை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு குழந்தை வந்து ரொம்ப சோகமாகவே இருக்குனாலும் நம்ம கேட்கணும், ஒரு குழந்தை வந்து பார்த்தா சந்தோஷமாகவே இருக்குனாலும் அதை வந்துட்டு நம்ம கண்காணிக்கணும். புரியுதுங்களா? இதோட ஜாதகத்தை வச்சு பார்க்குறோம். மேசராசி குழந்தைகளுக்கு என்னென்னா எல்லாரையும் நம்பிடுவாங்க ஈஸியாக. ஸோ மேசராசி பெற்றோர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் வந்து ஈஸியாக போய் அங்கங்கே தொப்பு தொப்புன்னு விழுந்துடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு காதல் வாய்க்கிறதோ இல்லை வந்து ஈஸியாக ஏமாறுறதோ மற்றவங்க கிட்ட ஏமாறுறதோ இது எல்லாமே மேசராசி வந்து அதாவது மற்றவங்கள ஈஸியாக நம்பிடுவாங்கன்னு சொல்ல வரேங்க, வேறு எதுவுமே கிடையாது. இவங்களை கடவுளே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றவே முடியாது. ஆனால் விழிப்புணர்வு இருக்கு இல்லையா, உங்களை பற்றின புரிதல் உங்களுக்கு இல்லாததுனால தான் இது நாள் வரைக்குமே கஷ்டங்கள் நஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக இருண்டு போன வாழ்க்கைக்கு ஒரு சொல்ல அகல் விளக்காவது வெளிச்சம் கொடுக்குங்க. புரியுதுங்களா? நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. இந்த பதிவு என்ன அப்படின்னா, மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு என்னங்க நடக்க போகுது, இத்தனை நாளும் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் வந்துட்டு எல்லாமே முடிய போகுது. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் அது கிடைக்க போகுதுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், மற்றவங்களை நம்பி ஏமாறாமல் இருங்க. அதே போல் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய ஆட்களுக்காக நான் மட்டும்தான் ஜோதிடம் சொல்கிறேன், அப்போ கூலி வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கவங்க, எந்த வேலை செஞ்ச விவசாயம் பார்க்குற இவங்களுக்கு எல்லாமே பலன் என்ன அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே எல்லாருக்கும் பொருத்தமாக கூடியதுங்க. ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, பணக்காரர்களோ ஏழைகளோ எல்லாத்துக்குமே பயன்படக்கூடியது தாங்க.
எந்த ஒரு வாழ்க்கையிலையும் இவ்வளோ கஷ்டம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டு எதை தொட்டாலும் தடை, தாமதம், எங்கே போனாலும் பிரச்சனை, வம்பு வழக்கு, அது இதுன்னு சங்கடத்து மேலே சங்கடம், நெந்து நொந்து நூடுல்ஸாகி உக்காந்துருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலையை இப்போ மேசம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த நிலையில் மாற்றம் வருதுங்க. திணையில் படு திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்க்கை, கூரையில் இருந்தவனுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொண்டு யோகம் வருங்கிற மாதிரி தாங்க மேச ராசிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுதுங்க. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆமாம் அப்படியே பெரிய சொல்லிட்ட ஏமா நீ சொன்னால் பழிச்சிருமா? கண்டிப்பாக பழிக்குங்க. இந்த உலகத்தில் எல்லார்கிட்டேயுமே ஒரு மேஜிக் இருக்குது, அது இந்த நாக்கு தாங்க. அதோட மேஜிக்கு நம்ம நாக்கு சொன்னால் அது பழிக்கும். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டே இருங்களேன், கட்டாயம் அது நடக்கும். இதனால தான் நான் வந்து ஜோதிடி சொல்லி அனுப்புகிறதும், சாபம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் சரி, அவன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. என்கிட்டலாம் ஒரு நாளைக்கு நிறைய ஜாதகம் வருது. அந்த ஜாதகத்தில் வந்துட்டு எல்லாரும் கொடுத்துட்டு எங்களுக்கு அவங்க அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களையே தாண்டி அந்த கஷ்டங்கள் வந்து அவங்கள அந்த மாதிரி யோசிக்க வைக்குது. அந்த நேரங்களில் அவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்பாங்க என்கிட்ட. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் ஜோதிடத்தில் நவக்கிரகம்னு அமைப்பு, உங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, உங்களுக்கு கால நேரம் மாறுதா, இந்த மாதிரியும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து எந்த ம மாதிரியான பரிகாரம் செஞ்சால் சிறப்பு அப்படிங்கிறது வரும். இந்த சூனியம் வன்னியம் எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா இதெல்லாமே வந்து சுத்த பொய் மட்டும்தாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் செல்வாக்கு அதிகமாகும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சந்தர்ப்பங்களில் வளர்ச்சி கூடும். கலைஞர்களுக்கு வாய்ப்பு தேடி வரும். மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை குறையுங்க. ஒரு தொகை செலவழிஞ்ச பின்னாடி மற்றொரு தொகை கரங்களால் படும். ஆனால் பொறுமை தேவை. பண தேவைகள் பூர்த்தியாகும். அதே நேரத்தில் கொஞ்சம் சுப செலவுகளும் வந்து சேரும். ஓகேங்களா? கண்டிப்பாக மேசத்துக்கு நல்ல நாட்கள் தான் வரப்போகுதுங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும், அதை முடிங்க. முடி முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. சின்ன வியாபாரி கூட நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடல்நிலையிலிருந்து வந்து சங்கடங்களை தோன்றி மறைய வைக்குது. எதிரிகளால் இந்த சங்கடங்கள் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஆற்றல் உருவாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உருவாகும். புதுசாக வீடு வாகனம் வாங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அது சம்மந்த முயற்சி எழுந்து வெற்றி பெறுவீங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. குடும்பத்தில் பொன் பொருள் சேரும். பணியாளர்களுக்கு தனியாக தெரியுங்க. அரசாங்கத்தில் ஆண்களோ ஒருத்தர் கீழே கை கட்டி கூல கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒரு தனியார் வேலை செஞ்சாலுமே உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுங்க. நீங்கள் மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கூலி வேலை செஞ்சாலும், அதாவது ஒருத்தர் கீழே நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகும். ராசிநாதன் செவ்வாய் வந்து சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகும். நினச்ச வேலை நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்குது. இழுபறியாக இருந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். காவல்துறைக்கு நீண்ட நாள் கனவு நனவாகுங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் முழுசாக நீங்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வெளிநாடோ வெளியூரோ போய் உங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயரப்போகுதுங்க. மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான நம் மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மேச ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கால புருஷ சக்கரத்தில் முதலாவது ராசியாக வலம் வரக்கூடிய மேச ராசிங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேச ராசி நெருப்பு ராசி, நெருப்பு தத்துவம் கொண்ட ராசிங்க. சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் வந்து ஆடுங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. மேச ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்க. மேசராசி மற்றவங்க கிட்ட இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டுவாங்க. இந்த நிமிஷம் ஒருத்தவங்க கிட்ட பழகுனா கூட அவங்க கிட்ட பல வருஷம் பழக்க வழக்கம் இருந்தால் எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நட்புக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க. இந்த மேசராசிக்காரங்க சொல்ல போனால் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே, ஏன் இவங்க ஒரு விசேஷத்துக்கு கலந்துக்கிறாங்க அப்படின்னாவே அந்த இடத்துல எல்லாருமே இவங்களை சுற்றி தான் இருப்பாங்க. சொல்லப்போனால் எல்லா விஷயத்தையும் இவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை சரியான நேரத்தில் செஞ்சு முடித்து நல்ல பேர் பெறக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்க கிட்ட நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சொல்லப்போனால் இவங்க வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க அப்படின்னா மேலிடத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பே இவங்க கிட்ட தாங்க ஒப்படைப்பாங்க. ஒரு குடும்பத்தில் மேசராசி இருக்காங்க அப்படின்னா யாரை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்க தலைமை தாங்கி முடிச்சிருவாங்க. யாருக்குமே வேலை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே தன்னோட வேலையாக இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்க. சொல்லப்போனால் இவங்க ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, இல்லை தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ எல்லா பொறுப்புகளையும் இவங்க தலைமையில் தான் போட்டு வைப்பாங்க. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி உழைச்சாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்காதுங்க. அதை நான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேன். இருந்தாலுமே மேசம் வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டீங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனாலேயே எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். இருந்தாலும் இவங்களுக்குன்னு யாருமே வந்து உதவி செய்ய ரெடியாக இருக்க மாட்டாங்க. இதை வந்து மேசம் எனக்கு யாரும் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. இது வரைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேச ராசியோட வாழ்க்கை நிலை இப்படி தாங்க போயிட்டுருக்கு. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மேசராசியோடது. மேசத்தை ஒருத்தவங்க வந்து தப்பு சொல்கிறாங்க அப்படின்னாவே அவங்க தான் பல மடங்கு தப்பானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா மேசத்துக்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள் தப்பு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயங்களை பேசலாங்க. எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுக்கறதுனால இவங்களுக்கு யாருமே முன்னுரிமை கொடுத்ததே இல்லை. இதை ஒரு சிலர்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கான், உனக்குன்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்பாங்க இல்லையா, அப்படிதாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச மேசராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னாங்க பார்க்க போகிறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிருச்சு. கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ளே குமரிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போகிறாருங்க. மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கறதுக்கு வழிகாட்ட போகிறாருங்க. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, முருகப்பெருமானினோட அருளாசியால் நான் வாக்கு சொல்கிறேனாவே இருக்கட்டுங்க. நான் சொல்கிறேன், என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணும்னா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணும்னா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய்விட்டு வேண்டுறீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட துணையாக வந்து நின்று நிறைவேற்றி கொடுப்பாருங்க அப்படின்னு நீங்கள் முழுசாக நம்புங்க.
எந்த ஒரு இடத்துலையும் முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பயபக்தியோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோடு இப்போ நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மேச ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும்னு சொல்லி தொடங்குறேங்க. என்னம்மா சும்மா இப்படியே சொல்கிறியே, என்னதான் இப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தாங்க இருக்கார். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிகழும். நண்பர்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த செயலை எடுத்தாலும் நினச்ச மாதிரி வெற்றிகரமாக முடிக்க போகிறீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்திலேயும் சரி உறவுக்காரங்க கிட்டேயும் சரி இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் நீங்கி சுமூகமான சூழல் உண்டாக போகுது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூட போகுதுங்க. சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது. புதுசாக வீடு கட்ட யோகமான அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீடு கட்டிகிட்டு இருக்கேன், என்னால் வந்து வீட்டு வேலையை முடிக்கவே முடியலையே, எப்போ தான் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு இருந்த உங்களுக்கு வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்புறம் குடும்ப பெரியவங்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்கன்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அது தொடருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை வாங்குறது, அபகரணங்கள் வாங்குறது சேர்க்கை உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் நன்மைகள் ஏற்பட போகுது. சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்படி போகிறப்ப உடல் நலன்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனத்தில் சின்ன சின்ன பழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாயாரோடு சேர்ந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது உடனே சரியாயிரும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல்நிலையை பார்த்துக்கோங்க. உறவுகளை பொறுத்த வரைக்கும் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுறதுனால கொஞ்சம் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உயர் அதிகாரிங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் காணப்படுங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குது, ஆதாயம் கிடைக்குங்க. பங்குதாரர்களுக்கு இணக்கமான சூழல் காணப்படும். மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிக்க போகிறீங்க. மாதத்தோட பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக கலைஞர்கள் கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிருங்க. முக்கியமாக மூத்த கலைஞர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கறது பயனுள்ளதாக இருக்கும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களோட ஆலோசனைகளை கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. தேவையற்ற சகவாசத்தை ஒழிச்சுக்கோங்க. தெரியும்ல, கூட படிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய சவகாசம் நமக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா இல்லை தீமையான்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி தீய விஷயமா இருந்தால் விட்டு ஒதுங்கிடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்க மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுது. வாழ்க்கை துணையும் உங்களுடைய அன்புக்கு அடிமையாக இருக்க போகிறாங்க. உறவுக்காரங்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயருங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் மேசராசிக்கு உங்களுக்கு எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக தாங்க இனி இருக்க போகுது. அந்த அப்பன் முருகப்பெருமானோட அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடச்சிருச்சுங்க. எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. மூச்சு விடக்கூட நேரம் இல்லாமல் அத்தனை அடிகளையும் உதைகளையும் வாங்கியிருப்பீங்க. எவ்வளவோ அவமானங்களை பட்டிருப்பீங்க. ஆனாலும் முருகப்பெருமான் மேலே கொண்ட பக்தியை மட்டும் நீங்கள் கைவிடலை இல்லையா? அதற்கு பரிகாரமாக தாங்க உங்களுக்கு நிறைய விஷயங்களில் இப்போ நல்ல வாய்ப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் எல்லாமே நல்ல விதமாகவே மாற்றி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு அப்பா அம்மா எப்படி தன்னோட குழந்தைக்கு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்களோ அதே மாதிரி உங்கள் அப்பன் முருகப்பெருமானும் உங்களுக்கான அந்த ஆசையையும் மேசராசிக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையையும் மாற்ற போகிறாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களோட ஆலோசனைகளை ஏற்று செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அதிர்ஷ்டமான நல்ல நாட்கள் நல்ல நாட்கள் எல்லாமே வரப்போகுது. எல்லாரும் நினச்சதை நினச்ச மாதிரி நிறைவேற்றிக்கிட்டு வெற்றி மேலே வெற்றி உங்களை வந்து சேரப்போகுதுங்க. அதிர்ஷ்டங்கள் உங்கள் வீடு